ஆஹா, ரெண்டு கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதில் ஒரு கேள்வி என்னென்னா, அந்த 1,20,000க்கு நாங்கள் 40 பாக்ஸு டேப்லெட் வாங்குகிறோம், அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் நாங்களாக சாப்பிட போகிறோம், அதை நாங்கள் விற்கிறோம் விற்காமல் போகிறோம்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசியிருக்காங்க. Very good, very good. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கு மட்டும் சொல்லுங்கள். அந்த 1,20,000க்கு எத்தனை பாக்ஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு? 40 பாக்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, இப்போது இந்த 1,20,000க்கு 40 பாக்ஸ் கொடுக்குறாங்க. அந்த யூஸ்வலாக இந்த மாதிரி டேப்லெட்ஸ்லாம் என்ன ரேட்டு இருக்கும்? ஒரு பாக்ஸ் வந்து 100 ரூபாவோ இல்லை 200 ரூபாவோ இல்லை மேக்ஸிமம் ஒரு 300 ரூபா, அப்படி மிஞ்சி மிஞ்சி போனால் 500 ரூபா இருக்கும். கரெக்டாக? இப்போது 100 ரூபான்னு வச்சு பார்த்தீங்கன்னா அந்த 40 டேப்லெட்டும் எவ்வளோ விலை? 4,000 ரூபா, 40 பாக்ஸும். ஓகே, 200 ரூபான்னு வச்சா 8,000 ரூபா, 300 ரூபான்னு வச்சா 12,000 ரூபா, 500 ரூபான்னு வச்சிங்கன்னா எவ்வளோ வருது? 20,000 மேக்ஸிமம், அவ்வளோதான். ஓகே, மிஞ்சி மிஞ்சி போனால் அது 20,000 கூட வராது. ஆக்சுவலி அது அதோட ஒர்த்தே வந்து 12,000க்குள்ளே 10,000க்குள்ளே தான் அதோட ஒர்த்தே. ஓகே, அதை வந்து நீங்கள் 1,20,000 கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா, ஒரு இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறீங்கன்னா சாய்ஸாவது வைக்கணும், இதுவா அதுவான்னு வைக்கணும். அந்த சாய்ஸ் கூட கிடையாது. கொடுக்குற ப்ராடக்ட்டும் அந்த 1,20,000க்கு வேல்யூ வேண்டாம், ஒரு 50,000க்காவது வேல்யூ வேணும் இல்லையா? அந்த நீங்கள் வாங்குகிற ப்ராடக்ட் வந்து 50,000க்காவது செல்லணும், அதுவும் கிடையாது. இன்னொன்று, அந்த டேப்லெட்டு யாருக்கு வந்து சில பேருக்கு டேப்லெட்டே பிடிக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்க, நான் சொல்வேன் இந்த மல்டி வைட்டமின் இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும்னு நான் சொல்லுவேன். நான் டேப்லெட்டே எடுத்துக்க மாட்டேன்னுவாங்க. ஒரு தலைவலிக்கு கூட மருந்து மாத்திரை நான் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க ஒருத்தங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி மாத்திரையே பிடிக்காதுன்னா எதுக்கு இவங்க இதை வாங்கணும்னு நினைப்பாங்க? அண்டு இது வந்து இந்த மாத்திரையில் கூட சாய்ஸஸ் கிடையாது. ஒரே மாத்திரை தான், ஒரே டப்பா தான், அதை தான் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சாய்ஸ் இருக்கணும்ல. இப்போ நீங்கள் மல்டி வைட்டமின் அமேசானில் போய் செக் பண்ணிங்கன்னா மென்னுக்கு தனியாக வச்சுருப்பான், விமெனுக்கு தனியாக வச்சுருப்பான், குட்டீஸ் சில்ட்ரனுக்கு தனியாக வச்சுருப்பான். இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்கான். பேபிஸ்க்கெல்லாம் தனியாக வச்சு, பேபிஸ் கிடையாது, கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு 2 வயசு 3 வயசுக்கெல்லாம் கூட தனியாக வச்சுருப்பான்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இது வச்சுருக்காங்க. ஃப்ளேவர்லாம் கூட தனித்தனியாக வச்சுருப்பான். ஸோ வந்து அதில் சாய்ஸ் இருக்குது. சரி நான் இது வாங்குகிறேன் அது வாங்குகிறேன். பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு டைப் ஆஃப் மல்டி வைட்டமின் வச்சுருப்பாங்க. ஸோ ஒன்று ஒன்றும் என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு சாய்ஸ் இருக்கும்போது ஏன் அந்த மாதிரி ஒரு சாய்ஸ் வச்சுருக்காங்கன்னா, இப்போ வந்து நார்மல் ஏஜ் இருக்கிறவங்களுக்கு வந்து மல்டிவைட்டமின்ஸ் வந்து அது ஒரு காம்போசிஷன் இருக்கும். அயன் இவ்வளோ இருக்கணும், கால்சியம் இவ்வளோ இருக்கணும்னு. ரொம்ப வயசானவங்களுக்கு இவ்வளோ இருக்கணும், இது வந்து கால்சியம் அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கணும், இது வந்து இவங்களுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காம்போசிஷன் இருக்கும் இல்லையா? ஸோ மெடிக்கல் சிஸ்டம் படி அவங்க அப்படி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாதிரி தான் காம்போசிஷனில் தான் அவங்க மல்டிவைட்டமின்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஈவன் ஆயுர்வேதா சித்தா வச்சுருந்தா கூட உங்களுக்கு பித்த உடம்பா, வாத உடம்பா, பித்த வாத உடம்பா, இப்படித்தான் வந்து உங்களுக்கு வந்து யோசித்து அதுக்கேற்ற மாதிரி தான் மாத்திரையை கொடுப்பாங்களே ஒழிய, உங்களுக்கு சைனஸ் இருக்கா, உங்களுக்கு வீசிங் இருக்கா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், உடம்பு வெயிட்டா, நீங்கள் ஒல்லியாக இருக்கீங்களா அப்படி சொல்லி ஒரு ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு டேப்லெட்டு கொடுப்பாங்களே ஒழிய, இங்கே என்னடானா ஒரே டேப்லெட்டை எல்லோரும் இந்தா சாப்பிடு இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு அதுவே தப்பு. இது ஒர்த்து, இந்த 40 பாக்ஸுமே ஒர்த்து வந்து 12,000 கூட கிடையாது, 10,000 கூட கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது எல்லார் தலையிலையும் அந்த 1,20,000 வாங்கிவிட்டு 40 பாக்ஸை உங்கள் தலையில் கட்டுறாங்க. அதுவே ஃபஸ்ட்டு தப்பு. ஓகே, அடுத்த கொஷின் என்ன கேட்டீங்க நீங்கள்? அடுத்த கொஷின் நம்ம தலைவர் என்ன கேட்டார்னா, அந்த ஒரு ப்ராடக்ட் புதுசாக வருதுன்னா அதுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு செலிப்ரிட்டிஸ்க்கெல்லாம் அந்த நடிகர் நடிகைகளுக்கெலாம் 10 கோடி அந்த கொடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்களாம். ஓகே, இப்போ புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே, 10 கோடி 50 கோடிலாம் கொடுக்க தேவையில்லை நடிகர் நடிகைகளுக்கெலாம். நடிகர் நடிகைகளே தேவையில்லை, நிறையா மாடல்ஸ் இருக்காங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 1000 10,000 5,000க்கு கூட நடித்து கொடுப்பாங்க. ஓகே, ஒன்றும் இது கிடையாது. நியூ ஃபேஸஸே இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணணுன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு. அண்ட் அட்வர்டைஸிங் காஸ்ட் எவ்வளோ ஆக போகிறது, அந்த மாடல்ஸ் எத்தனை மாடல்ஸ், ஒரு 4 மாடல்ஸ் அதில் இருக்காங்க அப்படின்னா மாடல்ஸோட மேன் பவரே வந்து ஒரு 30,000 40,000க்குள்ளே முடிஞ்சிடும். மேக்ஸிமம் ஒரு 50,000, ஒரு 6-7 பேர்னே வச்சுப்போமே, ஒரு 50,000க்குள்ளே அந்த காஸ்ட். ஏன்னா அவன் கோஆர்டினேட்டர், மாடலிங் கோஆர்டினேட்டர் கமிஷன் எடுப்பான், அதையும் நான் சேர்த்து தான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதோட கேமரா காஸ்ட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 5D வந்து ரெண்டல் வந்து 5,000 அந்த மாதிரி கிடைக்கும். ஓகே, 5D rental இல்லை ஈவன் நல்ல கேமரா எடுக்கணுன்னா கூட 10,000 15,000 தான் அந்த camera cost with along with cameraman அந்த பேட்டா எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன். ஓகே, ஸோ வேறு என்ன உங்களுக்கு தேவைப்படும்? அதோட கான்செப்ட், அட்வர்டைஸிங் கான்செப்ட்ஸ், என்ன தீமில் என்ன கான்செப்டில் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க, லொக்கேஷனுக்கு காஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். லொக்கேஷனுக்கு ஒரு ஒரு 50,000 போட்டுக்கோங்களேன். ஒரு 2 லட்சம் 3 லட்சத்தோடு முடிஞ்சிடுங்க. மேக்ஸிமம் ஒரு 3 லேக்ஸில் நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிடலாம். இது வந்து நான் அந்த நடுவில் நடுவில் கட்டிங் வாங்குவாங்க பாருங்கள், கமிஷன், அவங்களதும் சேர்த்து தான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணணுன்னா நடிகர் நடிகைகள் பின்னாடி போய் நிற்கணும்னு அர்த்தம் இல்லை. அதே மாதிரி எல்லா நடிகர் நடிகைகளும் 5 கோடி 10 கோடிலாம் வாங்குறது கிடையாது. ஓகே, மேபி நயன்தாரா வேணால் வாங்கலாம், மற்றவங்களாம் வாங்குறாங்களான்னு தெரியல. ஓகே, ஸோ மோஸ்ட்லி அவங்களுக்கே வந்து ஃபியூ லேக்ஸ், ஒரு 20 lakhs, 30 lakhs, 50 lakhs இந்த ரேஞ்சு தான் இருக்கும் அவங்களோட. ஏன்னா ஒரு நாள் தான் ஷூட்டுக்கு வர போகிறாங்க. ஸோ 5-10 லேக்ஸ்க்கு கூட நடிகர் நடிகைகள் கிடைப்பாங்க. அதே மாதிரி வந்து சீரியல் ஆக்டர்ஸ்லாம் you can book for 25,000 50,000க்குள்ளே நீங்கள் புக் பண்ணலாம் சீரியல் ஆக்டர்ஸ்லாம் கூட. ஸோ இது ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. ஓகே, இது ஒன்றும் அட்வர்டைஸிங் காஸ்ட்டே மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 5 லேக்ஸ்க்குள்ளே முடிச்சிடலாம். அட்வர்டைஸிங் பண்ணுறதுக்கெலாம் வந்து, அதாவது அந்த வீடியோ ஷூட் பண்ணுற சொல்கிறேன், அதுக்கெல்லாம் 10 கோடிலாம் ஆகாது. ஆனால் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அந்த வீடியோஸ், நம்ம அந்த 30 செகண்ட்ஸ் வீடியோ வந்து நான் வந்து சன் டிவியில் போடுறேன், கேடிவியில் போடுறேன், இல்லை விஜய் டிவியில் போடுறேன்னா அதுக்கு வேணால் அவங்க ஸ்லாட்டு பார்த்துட்டு, சரி இந்த சீரியலில் நாங்கள் ஒரு வாட்டி ப்ளே பண்ணுறோம் இந்த ஆடை, இந்த இதில் இந்த ப்ரோக்ராம் 8 to 9 டைமில் இந்த டைமில் ஒரு 2 வாட்டி நாங்கள் ஸ்லாட்டில் நாங்கள் போடுறோம், ப்ளே பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க காஸ்ட்டு கேட்பாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கூட, அது கூட ஸ்லாட்டு கூட, இப்போ நீங்கள் உங்களுக்கு இது வேணாம், வீடியோ இது கூட வேணாங்க, வீடியோ ஷூட்டு கூட வேணாம், வீடியோ டிவி சேனல் அட்வர்டைஸ்மெண்ட் கூட வேணாம். நீங்கள் வந்து ரேடியோஸ் கூட போகலாம். பிக் எஃப்எம், ஹலோ எஃப்எம்லாம் நிறைய எஃப்எம் இருக்குது, சூரியன் எஃப்எம்லாம் இருக்குது. அதில் கூட ஜிங்கிள்ஸ் மாதிரி பண்ணி அப்படி கூட நீங்கள் சேல் பண்ணலாம் ஒரு ப்ராடக்டை வந்து லான்ச் பண்ணும்போது. ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க மார்க்கெட்டிங் வராங்கன்னா அவங்களால நிறைய செலவு பண்ண முடியாது. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு உங்கள் பாஸுக்கு தான் 2500 கோடி இருக்குது, 1 கோடி கூட செலவு பண்ணலாமே, 1 கோடி 2 கோடி 5 கோடி கூட செலவு பண்ணலாமே அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு. அது ஒரு மேட்ரே கிடையாது. மாதம் மாதம் 200 கோடி 100 கோடி 200 கோடி உங்களுக்கே போதே பேமெண்ட்டு. அதை வந்து அவங்க ஒரு மாதத்துக்கு 1 கோடி செலவு பண்ணால் கூட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு ஒன்றும் அது பெரிய லாஸ் கிடையாது, அது சக்ஸஸ் தானே. ப்ராடக்ட்டும் அவங்க மார்க்கெட்டிங் பண்ண மாதிரி இருக்கும், இதுவும் இது பண்ண மாதிரி இருக்குமே. எவ்வளோ சின்ன சின்ன கம்பெனிஸ் எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. 2500 கோடி வச்சுருக்கிறவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண முடியாதாம்மா? சரி, ஓகே. எத்தனை வருஷங்க உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிறீங்க உங்களுக்கு வந்து இந்த 1 கோடி சம்பாதிக்கிறதுக்கே 20 வருஷம் ஆகும்னு சொல்கிறீங்க. சூப்பருங்க, வெரி குடுங்க, உங்களுக்கு கை கொடுக்கணும் உண்மையாகவே. இப்போ என்னோடய கேள்வி என்னென்னா, நீங்கள் வந்து 1 கோடி சம்பாதிக்கிறீங்க 20 வருஷம், அந்த 20 வருஷம் இந்த கம்பெனி அவ்வளோ வருஷம் ரன் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை 100 வருஷம் ரன் ஆகும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் பேரன் பேத்தி உங்களுக்கு கல்யாணமாகி உங்களுக்கு பொண்ணோ பையனோ பிறந்து அதுங்களுக்கு பொண்ணோ பையனோ பிறந்து பேரன் பேத்தி அதுங்களும் பேரன் பேத்தியை எடுத்ததுக்கப்புறம் அவ்வளோ வருஷம் வந்து இந்த கம்பெனி ரன் ஆகும்னு நினச்சிட்ருக்கீங்களா? எவ்வளோ எவ்வளோ பேருக்கு கொடுத்துட்ருப்பாங்க, எவ்வளோ வருஷம் கொடுத்துட்ருப்பாங்க? நீங்கள் உங்கள் கையில் வச்சுருக்கீங்க காசு 10 கோடி இல்லை 100 கோடி உங்கள் கையில் வச்சுருக்கீங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி எல்லோரும் வாங்க நான் உங்களுக்கு காசு தரேன் அப்படி சொல்லிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்கிறீங்க மற்றவங்கள. நீங்கள் எவ்வளோ வருஷம் நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க? மாதம் மாதம் 200 கோடி 300 கோடி நீங்கள் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பீங்களா? எவ்வளோ வருஷம் கொடுத்துட்ருப்பீங்க? யாரால அது எப்படி கொடுக்க முடியுமா? அது திவால் ஆகாது, அந்த கம்பெனி அப்படியே கொலாப்ஸ் ஆகாது, திவால் ஆகாது? டைட்டானிக் ஷிப் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்களாம் எப்படி பிலீவ் பண்ணுறீங்க myv3 ads? அப்படியே வள்ளல் அவர் எல்லாத்தையும் எங்களுக்கு காசாக பணமாக கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாரு. யார் காசும் இல்லை, உங்கள் காசை தான் கொடுத்துட்டுருக்காரு. நீங்கள் வந்து ஒரு 10 டவுன்லைனரை பிடிக்கிறீங்களா, அந்த டவுன்லைனரோட காசு தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. உங்கள் அந்த டவுன்லைனர்ஸ் ஒரு 10 10 பேர் ஆளுக்கு பிடிக்கிறாங்களோ அந்தந்த டவுன்லைனர்ஸ் காசும் உங்களுக்கு வருது, அப்புறம் உங்கள் டவுன்லைனர்ஸ்க்கும் வருது. இப்படி தாங்க உங்கள் காசு தாங்க அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அவங்க வந்து அவங்க பாக்கெட்டில் வந்து இருந்து இந்தாப்பா எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்கல அவங்களாம். இப்போது இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த கம்பெனி வந்து ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்னு தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பேர் வந்து பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம்லேயும் அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு கொடுக்குறது வந்து அந்த கம்பெனிக்கு கொடுக்குற ப்ராஃபிட் மாதிரி கொடுக்குறாங்க, சேல்ரி மாதிரி கொடுக்குறாங்கன்னு தானே நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. As per law public limited companies வந்து அதுக்கு மட்டும்தான் ப்ராஃபிட் ஷேரிங் பண்ண முடியும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் வந்து ப்ராஃபிட் ஷேரிங் பண்ண முடியும். ஆனால் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ்க்கு வந்து ப்ராஃபிட் ஷேரிங் பண்ணவே கூடாது. அது வந்து அலோடே கிடையாது. ஸோ இது வந்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி பண்ணவே முடியாது. இன்னொன்று, நீங்கள் மெம்பர்ஸ்லாம் 200 பேர் தான் இருக்கணும். ஆனால் அன்லிமிட்டெட் மெம்பர்ஸ் இருக்கீங்க. பப்ளிக் லிமிடெட் கம்பெனிஸில் தான் அன்லிமிட்டெட் மெம்பர்ஸ் அலௌடு. நீங்கள் இந்த ஸ்டாக் மார்க்கெட்லலாம் இன்ஃபோசிஸ், டாட்டா எல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்கல்ல, சாரி ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பார்க்கலாம்ல, நிறைய கம்பெனிஸ் பார்க்கலாம்ல, அது எல்லாமே பப்ளிக் லிமிடெட் கம்பெனிஸ். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை எத்தனை பேர் கோடி கணக்கில் ஷேர் ஹோல்டர்ஸ் இருப்பாங்க, அவ்வளோ share holders. So unlimited members. அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே மெம்பர்ஸ் ஆஃப் the company தான். ஸோ அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியில் எத்தனை மெம்பர்ஸ் வேணாலும் அன்லிமிட்டடாக இருக்கலாம். ஆனால் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிஸில் வந்து 200 மெம்பர்ஸ் தாங்க இருக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ரூலே உங்களுக்கு தப்புங்க உங்கள் கம்பெனியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேர்மு ஒன்றும் இல்லை, நிறையா வச்சுருக்காங்க போல இருக்குது, எக்கச்சக்க கம்பெனிஸ் வச்சுருக்காங்க போல இருக்குது, பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம் நிறைய வச்சுருக்காங்க உங்கள் கம்பெனிக்காரங்க. அப்படி பார்த்தா கூட பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம் கூட பார்ட்னர்ஸ்குள்ளே தான் ப்ராஃபிட் ஷேரிங். பார்ட்னர்ஸ் வந்து எதுக்கு ஜாயின் பண்ணுறாங்க ஒரு கம்பெனியில்?
ஒரு 10 பார்ட்னர்ஸ் ஒரு கம்பெனியில் இருக்காங்கன்னா அந்த 10 பேரும் ப்ராஃபிட் ஷேர் பண்ணுவாங்க, ஓகேவா? அப்போனா மேக்ஸிமம் அலௌடு வந்து 50 பேர் தான். ஆனால் நீங்கள் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் இந்த கம்பெனி நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட 50 பேருக்கு மேலே மெம்பர்ஸாக இருக்க முடியாது. எத்தனை பேருக்கு ப்ராஃபிட் ஷேர் பண்ணின்னு இருப்பாங்க சொல்லுங்கள்? ஸோ எல்லா ரூலுமே அவுட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு கம்பெனி ஃபார்மேஷன்லேருந்து கம்பெனியோட இதுலேருந்து அந்த ஆக்டிவிட்டீஸில் அந்த பிஸ்னஸ் ஆக்டிவிட்டிலேருந்து எல்லாமே தப்புங்க. இவங்க வந்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு மாதிரி வச்சு அப்படி கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, ஓகே. இவங்க வந்து கம்பெனி வந்து உங்களெல்லாம் எம்ப்ளாயீஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு அப்படியே மெம்பர்ஸ் மாதிரி ஆக்கி அப்படி பேமெண்ட் பண்ணுறாங்க இவங்க. இது ஃபஸ்ட்டு இதுவே தப்புங்க. ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிஸில் அன்லிமிட்டெட் மெம்பர்ஸ் இருக்கவே கூடாது, அதுவே தப்பு. அப்படி இருக்கிறச்சே நீங்கள் வந்து இந்த கம்பெனியை வந்து நாங்கள் என்னமோ மற்றவங்கெல்லாம் வந்து உங்கள் மேலே காண்ட ஒரு சில பேர் கமெண்ட்டு போடுறாங்க, நாங்கள்லாம் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் பொறாமை அப்படின்ட்டு. 1 லட்சம் 2 லட்சம் 4 லட்சம் 8 லட்சம் சம்பாதிக்கிறவங்கெல்லாம் உங்கள் கம்பெனியில் இருக்காங்க, நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக எங்களுக்கு எதுக்குங்க பொறாமை வரப்போகுது? இந்த கம்பெனி டிசால்வ் ஆக போகுது. டைட்டானிக் ஷிப் கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னது அது? டைட்டானிக் ஷிப் வந்து அது கட்டும்போது அன்சிங்கபிள் ஷிப்புன்னு சொன்னாங்க. அதாவது என்ன அர்த்தம்? முழுகவே முழுகாத கப்பல்னு. ஆனால் கடைசியில் என்னாச்சு? முழுகிச்சா? ஒரு பெரிய ஐஸ்பர்கை பார்த்துட்டு டொயிங்னு தெரியாமல் இடிச்சுட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த டைட்டானிக் ஷிப்பே கொலாப்ஸ், அவ்வளோதான். உங்கள் myv3 ads company வந்து டைட்டானிக் ஷிப் மாதிரி தான் இப்போதைக்கு. நீங்களாம் நம்பிட்டு இருக்கீங்க அந்த கம்பெனி ரொம்ப நல்ல கம்பெனி, காசு கொடுத்துட்டே இருக்குது, நமக்கு வயசாகி நம்மளுக்கு பேரம் பேத்தி, நம்ம பேரம் பேத்திக்கு கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் கூட இந்த கம்பெனி myv3 ads நம்மளுக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பிட்டுருக்கீங்க. ரொம்ப தப்புங்க. இது வந்து 3 வருஷம் 4 வருஷம் கூட இருக்காது. இப்போ 2 வருஷம் ரன் ஆச்சா, இப்போயே ஆல்மோஸ்ட் ஆடிடுச்சு, கம்பெனி வந்து ஆடிடுச்சு. இன்னும் இப்படி யாருமே எதுவுமே ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தால் ஒரு 6 மாதம் 1 வருஷத்துக்கு மேலே அவ்வளோதாங்க, எஸ்கேப் ஆகிடுவாங்க. இப்போவே அந்த எம்டி விஜயராகவன் எங்கே போயிட்டார், எங்கே போய் ஓடி ஓடி ஒளிஞ்சிட்ருக்காரு தெரியல. அவர் தாங்க ஒரிஜினல் பாஸு, சக்தி ஆனந்தன் இல்லைங்க உங்கள் பாஸு. அப்புறங்க உங்கள் சக்தி ஆனந்தன் பாஸ் வந்து தானே போய் சரண்டர் ஆனார். எதுக்காக தானே போய் சரண்டர் ஆனார்? அவரை வந்து கைது செய்யலை, அவராகவே போய் எதுக்காக? அவர் மேலே தப்பு இல்லைன்னா வெயிட் பண்ணலாம்ல, கேஸ் அப்படியே ஃபேஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் போய் அவரே போய் உள்ளே போய் உட்காந்துட்டாரு? ஏன்னா வெளியில இருந்தால் அவங்களுக்குலாம் காசு கொடுக்கணும். அது வந்து நீங்கள் தோண தோண தோணன்னு எப்போ சார் எங்களுக்கு போடுவீங்க காசு, எப்போ சார் எங்களுக்கு போடுவீங்கன்னு கேட்பீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் சரி ஓடி போய் அங்கே உள்ளே போய் உட்காந்து போன்னு உட்காந்துட்டார் அவர். இது கூட தெரியாமல் நீங்கள் வந்து உங்கள் பாஸ் வெளியில் வருவார், காசு கொடுப்பாருன்னு நினச்சிட்ருக்கீங்க. அண்டு இந்த மாதிரி கேஸில் இவ்வளோ பெரிய ஸ்கேம்லலாம் பெயில் கிடைக்காதுங்க. விசாரணை முடியணும். இது பெரிய விசாரணைங்க, கொஞ்சம் சின்ன விசாரணை கிடையாது. அவங்க இன்கம் டேக்ஸ்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த கம்பெனியில் ஆடிட்டர் கூட சரியில்லைங்க. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா
ஓகே, நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். GST 3Bன்றது வந்து மாதம் மாதம் ஃபைல் பண்ண வேண்டியது. GST 1ன்றது 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஃபைல் பண்ண வேண்டியது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க கம்பெனி வந்து 8 மாதத்துக்கு ஒரு தடவை, 10 மாதத்துக்கு ஒரு தடவை தான் ஃபைல் பண்ணிகிட்ருக்கு. அதுவே ஃபஸ்ட்டு தப்பு. 2 GST நான் பார்த்ததுலேயும் ப்ரைவேட் லிமிடெட் GST வந்து அது கேன்சல் ஆகிடுச்சு. ஆனால் அவங்க அதுலேயும் அப்படி தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த myv3ads marketing இது பார்ட்னர்ஷிப் ஃபார்ம், இதுலேயும் அவங்க GST வந்து லேட்டாக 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 தான் ஃபைல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஆன் the time உடனேலாம் ஃபைல் பண்ணுறதில்ல. ஓகே, ஸோ அதனால் அதுவும் தப்பு. சரியா? இப்போது ப்ராடக்ட்ஸ்க்கெல்லாம் அவங்க எவ்வளோ GST charge பண்ணுறாங்க, உங்களுக்கு GST bill ஒழுங்காக கொடுத்துருக்கலாம். ஆனால் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, நிறைய கம்பெனிஸ் இப்படி தான் ஏமாற்றுவாங்க. GST வந்து பில்லில் கொடுப்பாங்க, ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒழுங்காக வந்து GSTயில் வந்து பேமெண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஃப்ராட்லாம் நடக்குது. ஸோ உங்கள் கம்பெனி எவ்வளோ இது பண்ணியிருக்குன்னு தெரியல. ஓகே, அந்த GST எல்லாம் பார்ப்பாங்க, இன்கம் டேக்ஸ் எப்படி ஃபைல் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஃபைல் பண்ணியிருக்காங்க எல்லாம் பார்ப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அவங்க விசாரணை முடிந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரிசல்ட்டே தெரியும். ஆனால் நான் சொல்கிறேங்க, இந்த கம்பெனியை மூடிடுவாங்க, வேறு வழியே இல்லை. நீங்கள் வந்து ஈஸி மணி, எப்போவுமே ஈஸியாக மணி கிடைக்கும் அப்படின்னு நம்பாதீங்க. கொஞ்ச காலம் உங்களுக்கெல்லாம் கடவுள் வந்து உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டாரு, இவ்வளோ சரி இதா ஆட் பார்த்து நீ சம்பாதிச்சுக்கோன்னு கடவுள் உங்களுக்கு ஒரு கம்பெனி காமிச்சாரு, நீங்களாம் சம்பாதிச்சிட்டிங்க, அதோட திருப்தி பட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து இந்த மாதிரி ஸ்கேம் கம்பெனிஸ் வந்து நிறையா முளைக்கும். ஏற்கனவே நிறையா வந்துட்டு போயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா வந்து இவங்க கரெக்டாக இவங்களுக்கு ப்ராப்ளம் வருதுன்னு தெரிஞ்சோடனே உடனே எல்லா ப்ராடக்ட்ஸையும் கொண்டு வந்துட்டாங்க. அக்டோபர் மந்த்து, அதுக்கு முன்னாடி வெறும் டேப்லெட்ஸ் மட்டும்தான் விற்றுன்னு இருந்தாங்க. ஸோ இது வந்து நிறைய குளறுபடி உள்ள ஒரு கம்பெனி. ஓகேவா? ஸோ இதில் எத்தனை கம்பெனிஸ் இவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எத்தனை GST இருக்குது, எல்லாத்தையும் செக் பண்ணணும். சரியா? ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஷின்ஸ், நீங்கள் கேட்குற கொஷின்ஸ்லாம் கரெக்டு தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நான் சொன்ன ஆன்சர்ஸும் கரெக்டு தாங்க, அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Okay, so myv3ads members கொஞ்சம் நம்பிக்கை, ஓவர் நம்பிக்கைலாம் வச்சிங்கன்னா கடைசியில் புஸ்ஸுன்னு ஆகும்போது நீங்கள் ரொம்ப அழுதுருவீங்க. அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரிலாம் பேசி தொலைய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை கொடுத்து சில பேர் அதுக்கு வேறு சைடு திருப்பி விட்றாங்க. ஆனால் நாளைக்கு வந்து கம்பெனி வந்து இழுத்து மூட போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவீங்க? இப்போயே உங்கள் மனசை தயார்படுத்திக்கோங்க. Okay, thank you.